ஒரு பர்சன்ட் கூட கெமிக்கலே இல்லாமல் நேச்சுரலாக, அதுவும் ரெண்டே பொருளை வச்சு கண்டிஷனர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது ஹேர் நல்லா சில்கியாக சாஃப்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க பாதாம் பிசின். இது ஆல்மண்ட் கம்முன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி 5 பாதாம் பிசின் மட்டும் எடுத்திருக்கேங்க. கையளவு செம்பருத்தி பூ. நான் சாமி ஃபோட்டோக்கு வச்ச செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் சரி. இந்த ரெண்டு பொருளையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு செம்பருத்தி மட்டும் எடுத்துக்கோங்க, அதுதான் ஹேருக்கு நல்லது. அடுத்த நாள் பார்க்கும்போது பாதாம் பிசின் நல்லா ஊறி அதனுடைய அளவே அதிகமாக இருக்குங்க. செம்பருத்தியோட கலர்லாம் பாதாம் பிசினில் இறங்கி கலரே ஒரு ரெட் கலரில் மாறி இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே கரைச்சி யூஸ் பண்ணோம்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. ஆனால் கையிலேயே கரைக்கும் போது பூவில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியலங்க. கொஞ்ச நேரம் நானும் இப்படி செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபில்டர் பண்ணாமல் கூட ஹேரில் அப்ளை பண்ணலாங்க. ஆனால் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த கண்டிஷனரை நீங்கள் அப்படியே ஹேரில் யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய பேர் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. 2-3 ட்ராப் பயோ என்சைம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பயோ என்சைம்ன்றது நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ங்க. நீங்கள் வீட்லேயே தயாரிக்கக்கூடிய ஷாம்பு ஆகட்டும் இல்லை கண்டிஷனர் ஆகட்டும் எதில் வேணாலும் நீங்கள் இந்த பயோ என்சைம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எப்பயும் போல் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த கண்டிஷனரை ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ஹேர் நல்லா சில்கியாக சாஃப்டாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட அம்மாவுக்கோ இல்லை தங்கச்சிக்கோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.